Praise the Lord. உபத்திரவம். உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். ரோமர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உபத்திரவமா, பாடுகளா, வேதனையா, நெருக்கமா, பொறுமையாயிருங்கள். அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாகத்தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டார். தாவீது சொல்கிறார், உபத்திரவத்திற்கு முன் வழி தப்பி நடந்தேன் என்று சொல்லுகிறார். உபத்திரவமும் பாடுகளும் நல்லது, அது நம்மை உருவாக்கும். யோபு 30ஆம் அதிகாரம் 16இல் யோபு சொல்கிறார், உபத்திரவ நாட்கள் எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொல்கிறார். யோபுவை போல் உபத்திரவம் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? உங்களுடைய ஜீவன் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையாய் இருப்பதினால் அவர் உங்களை எல்லா உபத்திரவத்துக்கும் நீங்களாக்கி ரட்சிப்பார். ஆகவே உபத்திரவத்தில் பொறுமையாயிருங்கள். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருஷம் உபத்திரவப்பட்டார்கள், பொறுமையாய் இருந்தார்கள், கர்த்தர் அவர்களை விடுவித்தார். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அப்போது கர்த்தர் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இருக்கிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். கர்த்தர் அவர்கள் உபத்திரவத்தை பார்த்து அவர்கள் கூக்குரலை கேட்டு அவர்கள் பட்ட வேதனைகளை அறிந்து அவர்களை விடுவித்தார். உபத்திரவத்தை பொறுமையோடு சகித்தார்கள், கர்த்தர் அவர்களுக்கு இரங்கினார். தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்பிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் 10 நாட்கள் உபத்திரப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உபத்திரவமும் பாடுகளும் கொஞ்ச நாட்கள் தான். பொறுமையோடு இருங்கள். கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் உபத்திரவத்திலும் மனிதர்கள் மூலம் வரும் உபத்திரவத்திலும் பொறுமையோடு இருங்கள். உபத்திரவம் மாறும். உபத்திரவத்தில் சந்தோஷமாயிருங்கள். நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தோடே திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கர்த்தரையும் பின்பற்றுகிறவர்களாகி. 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். மிகுந்த உபத்திரவத்திலும் பரிசுத்த ஆவியில் நிரம்பியிருக்க வேண்டும். சந்தோஷத்தோடு கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு கர்த்தரை பின்பற்ற வேண்டும். உபத்திரவத்தில் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். நெருக்கத்திலும் உபத்திரவத்திலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், இருப்பார் என்று சந்தோஷமாய் இருக்க வேண்டும். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே பரிசுத்த ஆவியில் நிரம்பி சந்தோஷத்தோடு கர்த்தரை துதித்து பாடி கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். உபத்திரவத்தின் மேன்மை பாராட்டும் போது உபத்திரவம் பரிபூர்ண சந்தோஷத்தை உண்டாக்கும். உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்கும். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் நமக்கு மிகவும் அதிகமான கன மகிமையை உண்டாக்கும். உபத்திரவத்தில் பொறுமையாய் இராதவர்கள் இடறிப் போவார்கள், கர்த்தரை விட்டு விடுவார்கள், பின்மாற்றம் ஆவார்கள். யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.
உலகத்திலே நமக்கு உபத்திரவம் உண்டு. திடன் கொள்ள வேண்டும். திடமனதாயிருந்து இயேசு உலகத்தை ஜெயித்தது போல நாமும் பொறுமையாயிருந்து உபத்திரவத்தை ஜெயிக்க வேண்டும். யோவான் 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஸ்திரீகளுக்கு பிரசவ காலம் வரும்போது துக்கமடைவார்கள். பிள்ளை பெற்ற பின் சந்தோஷத்தில் அப்புறம் அவள் பட்ட உபத்திரவத்தை நினைப்பதில்லை. அதுபோல யோபு உபத்திரவ காலத்தில் சோர்ந்து போகாமல், உபத்திரவத்தை நினையாமல் சந்தோஷமாய் பொறுமையாய் அமைதியாய் இருந்தான். கர்த்தர் அவன் உபத்திரவத்தை மாற்றி போட்டு இரட்டிப்பான நன்மையை கொடுத்தது போல நீங்களும் உபத்திரவத்தில் பொறுமையாயிருங்கள். இரட்டிப்பான சந்தோஷத்தை தருவார். ஆமீன். Thank you Lord.